செகண்ட் சோடு தான் பாரு மேல.
ம்.
என்ன வச்சுதான் செக் பண்ணுவியா? சுத்தி எடுத்துரு. புதுசா புதுசா. கடைசியா ஃப்ரண்ட் கேமரா வச்சு நீ வந்துரு.
ம்.
உளுந்துறாத.
ரெண்டு கேமரால வராது.
இன்னைக்கு வீடியோ வாங்க ஓட விட்டு இங்க வந்து உட்காந்தா எல்லாரும் இதாயிரும்.
கல் மாதிரி இருக்கு.
வாயில போனடி. சின்னதா இருக்கு.
நுங்கு எடுத்துக்கிட்டு, சின்ன நுங்கு எடுத்துக்கிட்டு.
பேர் சொல்லுங்க. அது வரமாட்டேங்குது. ஏய் வாரு. அவ நான் துப்புறேன், ஏதோ செய்யறா, அவ என்னைய எடுக்கா. அங்க வெட்டுறது எடு.
ம், வயிறு நிறைஞ்சிட்டு நிறச்சிக்கிட்டு இருக்கு பாரு.
கரெக்டா அவன் எடுத்துட்டான்.
எல்லாம் வாயில் வைங்க. ஆ, அப்படி வைங்க. ஆ.
நுங்கு கடிக்கிற மாதிரி இருக்கே.
இந்த
அனுமார் தூக்கிட்டு போன.
இந்த இந்த.
ம் ம்
இந்தாங்க, எடுத்து போடலாம்.
இங்க இருந்து நாலு நொங்க இன்னும் திங்க மாட்டேங்காங்க.
இந்தா இப்படி.
ம், கரெக்டா வாயில சூம் சூம் பண்ணு. உங்களை தான் சொல்றேன். நாளைக்கு ட்ரெண்டிங்கா சீவாக்கா தான்.
என்ன இந்த கடிச்சுக்கிட்டு இருக்கியம்மா?
நாளை
பாட்டிக்க.
ஏழை உரமாயிட்டு இருக்கு நடந்து போறதுக்குள்ள.
ம் ம் ம்.
உடம்புல மோண்ட மாதிரி
யாருக்கு தெரியும் வகையாக குடிச்சிட்டு.
வாய் வழியே போட்டு வெளியே வந்துருக்கலாம்.
ஏன்னா வீடியோ வேற எடுத்துட்டு இருக்காடா. பேண்டெல்லாம் மாட்டேன்.
என் ஃபேன்லயே தான் இருக்கு.
உனக்கு
இவளே இவன் பேண்ட்லயே இருக்கான்.
அவ எப்படி அள்ளி தின்னுட்டு இருக்கான்னு.
இந்தா.
இவனை யாரும் எடுக்கல விடு.
ஆனால் போதும். குடி குடி போய் அப்படியே.
அந்த மகாலட்சுமி மட்டும் தான் கேமரா வரல.
அங்க மூஞ்சி காமி வரலையா நீ கேமராலயே?
திருதண்ணு முடிக்க.
ரெண்டு கொலை தூக்கி ஹலோ, என்னப்பா? ரெண்டு கொலை தூக்கி சைக்கிள் இதில் படுத்து வைக்க.
ஏ அப்பா.
பெரிய அப்பமா.
வீட்டுக்கு வீட்டு யாரும் சாப்பிட சொல்லிட்டேன். ஏன்னா இது குடிச்சுக்கோ, வீட்டில் யாரும் கேட்கக்கூடாது.
இப்ப ரெண்டு தூக்கிட்டு போவோம்.
ஒன்றத்தை முத கேட்கக்கூடாதுன்னு.
ஆனால் கூட எனக்கு உள்ள கல்லு நொங்கா தான் கழிச்சு தூக்கி கொடுக்கு.
இப்படி எவ்வளோக்கா? இது கல்லுதான்.
அதெல்லாம் இடம்.
இந்த அதெல்லாம் பொடிச்சு எடுத்து வை.
இந்த இந்த எப்படி நான் சொல்றேன்?
எடுத்து டக்கு கனி நீ கீழே இந்த பக்கத்து சாதிக்கோ பக்கத்து எடுத்து குடிக்கிட்டு போ. குடிக்கிட்டு போவோம்.
ஆமா, இந்த குச்சி என்ன?
எடுத்து
குச்சியெல்லாம் வேணாம்டா.
இந்த உதிரவங்க எடுத்து கொடுங்க.
ஐயோ,
கொலை கிடக்குது, உதிரவங்க எடுத்து கொடுங்க. வா,
ம்
இங்கே வா, இங்கே வா, தரேன்.
கனி.
நடந்து வாங்க.
உனக்கு என்ன சும்மா இரு.
போதும் எங்களுக்கெல்லாம் போதும்.
நாங்க குச்சி.
கண்ணு ஓட்டமா?
போதுமா?
நாளைக்கு பாத்துக்குறோம். மிச்சம் வெட்டினது இருந்தா துண்டுல கட்டுறா, நடந்துட்டே குடிச்சிட்டே போவோம்.
சிவக்கா வாய்க்குள்ள வாயில சொறியிரும்.
நான் வேறு தண்ணி வரும்னு குடிச்சா எப்படி செய்வீங்க?
ம்
அவன் இன்னும் அப்படியே தின்னுட்டு இருக்கா பாரு.
குடி, நல்லா தூக்கு பாருங்க. அவ்வளோதான், தூக்கிட்டு போகலாம்.
நிற்குவா?
வண்டியில்
இதான குடிங்க. சுமந்துட்டு.
வெட்டு கடை கேட்பாங்கண்ணா. ம்
லெட்டா
வேணால சரி
எடுக்கதும் செய்யாலும் ஒன்றும் இல்லை.
எமியல் நாங்க
எடுக்கதும் செய்தாலும் நான் அதை பார்க்கல.
இங்க எடுக்கா.
சும்மா தான் நிற்க.
இது ரெண்டாவது ஏப்பம் வந்துருச்சு.
அப்பனா போதும்னு அர்த்தம்.
வயிறு வார்னிங் கொடுக்க நிப்பாட்டிக்கோன்னு.
இங்கே ஒரு ஆள் உறிஞ்சுக்கிட்டு இருக்கு.
எடுத்துட்டா எடுத்துட்டா.
முடிஞ்சா.
ஐயோ, பார்த்துட்டா.
குடிச்சிட்டு வாங்க போவோம். மணி ஹோம்ஒர்க் கொடுத்துருப்பாங்கல்ல.
பொம்பளை மயில் தான், ஆம்பளை மயில். பொம்பளை மயிலா? பொம்பளை மயிலா? எப்படி கத்தணும்? ஏதோ பெருசாலி கத்துற மாதிரி இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க.
அது மாமா ஃபோன் பண்ணு.
அதான் அம்மா தான் வச்சிருக்க போறேன். டேய்
உன்னை மறுபடியும் புல்லுக்குள்ள வா, புல்லுக்குள்ள தள்ளி விடுது உன்னை மறுபடியும் வா.
வீடியோ எடுக்கேன்.
ம்
நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும்.
குண்டி வலிக்கு.
இந்த கிடந்துச்சோ?
இதுக்குள்ள அடந்துச்சு.
உட்காருமா. ஓ, சுத்தி எடுக்காத.
காமிக்கண்டாமா? இது நேற்று தின்னு போட நொங்கு.
அதுக்கு தான் இன்னைக்கு வெட்ட போட்டீங்களோ? இப்பதான் தெரியுது.
ஆ, அதுக்கு என்ன நீங்க நொங்கு வெட்டிக்கிட்டே குடிங்க. இது நான் குடிச்சது, இது அவ்வளோ நான் குடிச்சது, இது மாதிரி இதை குடிச்சது.
எங்க பேஷன் தூக்கி
தூக்கி போட்டுருவாங்க. கைக்கு யாரு கெட்டதோ அவங்க எடுத்துக்கலாம்.
நொங்கு காமிங்க. இப்படிதான் இருக்கும் நொங்கு.
ஆமா, இதை குடிக்கணுமா?
அப்படி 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 குடிக்கணும். பாருங்க, குடிக்கிறத பாருங்க.
அரே, இதை தூக்கி போடுங்க.
கேட்ச் பிடிக்கிறியா?
ஆ.
எட்டுன வெட்டில உள்ள இருந்து நொங்கு சொட்டு தெரியுது.
ஆமா, இது அருவா நல்லா ஷார்ப்பா இருக்கணும் நொங்குக்கெல்லாம். போதும்டா, கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்து நீ குடிக்கணும். கேட்ச் பிடிக்க தெரியாத இருந்துக்கோங்க, குடிக்க கூடாது நொங்கு.